எனக்கு புரியுது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய குழப்பங்கள் இருக்கலாம், நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையே ஒரு கேயாஸாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலே உங்களுக்கு தெரியுமா where is the problem exist? சொல்லப்போனால் அந்த ப்ராப்ளம் வேறு எங்கேயும் இல்லை, உங்கள் மைண்டில் தான் இருக்குது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த மொமெண்ட்டில் நடந்து முடிஞ்சு போன ஒரு விஷயத்துக்கோ இல்லை இனிமேல் நடக்க போகிற விஷயத்துக்கோ உயிர் கிடையாது. அதுக்கு எது உயிர் கொடுக்குது தெரியுமா? உங்களோட சிந்தனை தான். நீங்கள் அதை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் நீங்கள் அதுக்கு உயிர் கொடுக்குறீங்க. உயிரே இல்லாத விஷயத்துக்கு உயிர் கொடுக்கும்போது அதனால உங்களுக்கு விளையிறது சந்தோஷமா இல்லை சோகமா? யோசிச்சு பாருங்கள். அதிக நேரத்தில் எந்த விஷயத்துக்கு நம்ம உயிர் கொடுக்குறோம்? பாஸ்டில் நடந்து போன நெகட்டிவான ஒரு விஷயத்துக்கா, இல்லை ஃப்யூச்சரில் நடக்க போகுதோ அப்படின்னு நினச்சி வருத்தப்படுற ஒரு விஷயத்துக்கா, இல்லை சந்தோஷமாக இருக்க போகிற ஒரு விஷயத்துக்கா? நீங்கள் எதை தேடுறீங்களோ அது கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கேள்வி என்னென்னா, நீங்கள் எதை தேட போகிறீங்க? எந்த விஷயத்துக்கு உயிர் கொடுக்க போகிறீங்க? ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு காலத்தில் ஹாரி ஹவுதினி அப்படின்னு சிறந்த ஒரு மெஜிஷியன் இருந்தார். அவர் மெஜிஷியன் மட்டும் இல்லை, சிறந்த லாக்ஸ்மித்தும் கூட. அவர் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, எந்த ஒரு பூட்டு போட்ட கதவாக இருந்தாலும் சரி, அதை 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஓப்பன் பண்ணி வெளியில் வந்துடுவார். ஏன் ஈவன் ஜெயில் கதவாக இருந்தால் கூட. இதனால அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். ஸோ இதனால் ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாங்க அவருக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட். நாங்கள் புதுசாக ஒரு ஜெயில் ஓப்பன் பண்ணியிருக்கோம், இந்த ஜெயிலில் பெரிய லாக் வச்சுருக்கிறோம், இந்த லாக்கை சிறந்த லாக்ஸ்மித்தால் உருவாக்கியிருக்கோம், அதை உங்களால் ஓப்பன் பண்ணி வெளியில் வர முடியுமா அப்படின்னு ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறாங்க. நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பரிசு தொகை கிடைக்கும் அப்படின்னு ஓப்பனாக அறிவிப்பு கொடுக்குறாங்க. ஹவுதினியும் அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணி ஜெயிலுக்கு போகிறார். கதவுகள் மூடப்படுது. கதவுகள் மூடப்பட்ட 15 நிமிஷத்தில் ஹவுதினிக்கு சந்தேகம் வருது. ஏன்னா எந்த ஒரு பூட்டுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டதில்லை. இருந்தாலும் அவர் மனசில் இந்த பூட்டு ரொம்ப கஷ்டமான பூட்டாக இருக்க போகுது, நமக்கு சேலஞ்சஸை கொடுக்க போகுது, ரொம்ப சிறந்த லாக்ஸ்மித் வச்சு இந்த பூட்டை உருவாக்கியிருப்பாங்க, கண்டிப்பாக இது நிறைய டைம் எடுக்கும் அப்படின்னு மனுஷங்களை யோசிச்சுக்கிட்டே அடுத்ததும் ட்ரை பண்ணுறார். எந்த பலனும் இல்லை. 30 நிமிஷத்தில் அந்த சந்தேகம் பயமாக மாறுது. 1 மணி நேரத்தில் ரொம்ப பயந்து போகிறாரு. 2 மணி நேரத்தில் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த கதவுல வச்சிருந்த பூட்டு லாக் பண்ணவே இல்லை. சொல்லப்போனால் அங்கே பூட்டே இல்லை. ஜஸ்ட் அவர் திறந்துருந்தாருன்னா திறந்துருக்கும். ஆனால் அவரால் திறக்க முடியலை. ஏன்? ஏன்னா அவர் ப்ராப்ளத்துக்கு மேலே கான்சன்ட்ரேட் பண்ணார். அவரோட யோசனை எல்லாம் இந்த பூட்டு எந்த அளவுக்கு கஷ்டமான பூட்டாக இருக்க போகுது, நமக்கு எவ்வளோ சேலஞ்சஸை கொடுக்க போகுது, எந்த அளவுக்கு சிறந்த லாக்ஸ்மித்தை வச்சு இந்த பூட்டை உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு ப்ராப்ளத்தை மட்டும் பற்றி தான் யோசிச்சார். ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை. உள்ளே போனதும் அதை ஓப்பன் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் மட்டும் யோசிப்பார். சொல்யூஷன் வந்துடும், ஓப்பன் பண்ணிடுவார். ஆனால் இப்போ ப்ராப்ளத்தை யோசிச்சார், ப்ராப்ளத்தை மட்டும் பற்றி தான் யோசிச்சார். ஸோ அவரால் எதையும் பண்ண முடியல. உங்கள் வாழ்க்கையில் அதே தான். நீங்கள் எந்த விஷயத்துக்கு உயிர் கொடுக்குறீங்க?
நீங்கள் ப்ராப்ளத்துக்கு உயிர் கொடுக்குறீங்களா இல்லை சொல்யூஷனுக்கு உயிர் கொடுக்குறீங்களா? நீங்கள் ப்ராப்ளத்தை மட்டுமே யோசிக்கிறது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சொல்யூஷன் கிடைக்க போகிறதில்ல. சொல்யூஷன் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ராப்ளத்தை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் எதை தேடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு புரியுது, உங்கள் வாழ்க்கையில் அடுக்கடுக்காக பிரச்சனைகள் வரும்போதும் கஷ்டங்கள் மேலே கஷ்டங்கள் வரும்போதும் நம்ம மேலே சந்தேகம் வர்றது சகஜம்தான். ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்கே விதைக்கிற விதை நல்லா இருந்து அதை விதைக்கப்படுற மண்ணும் நல்லா இருந்து, ஆனால் அதுக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த விதையை நீங்கள் கைவிட்டுருவீங்க. அதுக்கு மேலே தண்ணி விட மாட்டீங்க, போதுமாக கேர் பண்ணிக்க மாட்டீங்க. அதனால அந்த விதையும் முளைக்காது. அதே மாதிரி தான் உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த பெட்டை விட்டு நீங்கள் எழும்ப மாட்டீங்க, புதுசாக ஒரு விஷயத்தை செய்ய மாட்டீங்க, ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க மாட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் முயற்சி பண்ண மாட்டீங்க. ஸோ நம்பிக்கை என்றைக்குமே வேணும். The things always happen which you really believe in, and the belief in the things make it's happen. So முயற்சி பண்ணி போராடுங்க. முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. வெற்றி உங்களுக்கு தான். உங்கள் வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணாலும் மாறலாம். அந்த நிமிஷம் இந்த நிமிஷமாக கூட இருக்கலாம். உங்கள் வெற்றியின் பாதையில் நானும் ஒரு அங்கமாக இருக்க மோட்டிவேஷன் தமிழ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.